இட்லி தட்டும் இருக்கா இதுக்கு?
இட்லி தட்டு பாருங்கள், 4 பிளேட் உள்ள இட்லி தட்டு கொடுத்துருக்கோம். அது பாட்டுக்கு சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் அடியில் போய் இங்கே கஞ்சி வந்து ஸ்டோர் ஆகிக்கும்.
ஆ.
வந்து இது வந்து ஸ்டோர் ஆகிக்கும் உங்களுக்கு.
ஓ, இதுலேயே ஸ்டோர் ஆகிக்கும். என்ன குடம்க்கா?
பணியார குடம் ஃபஸ்ட்டு இது நல்லாயிருக்கும், எதுவுமே ஆகாது.
அரிசி எதுவும் ஆகாது.
எப்படின்னா அரிசிலாம் எப்படின்னா டெய்லி நம்ம யூஸ் பண்ணி தானே ஆகணும்.
ஆ ஆமாங்க்கா, கண்டிப்பாக.
அப்படிங்கிறப்ப நல்லாயிருக்கும். இது வந்து சில்வர் பால் கேனுங்க.
ஆ ஓகேங்க்கா.
இது எடுத்திங்கன்னா உங்களுக்கு 450 ரூபா 500 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம். ஃபேன்சியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க்கா?
50 ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
வெறும் 50 தான்.
50 ரூபா. வீட்டுக்குன்ட்டு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு இல்லை வளகா ஃபங்க்ஷனு அப்படிங்கிறப்ப வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாருமே கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆமாங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Selvam Metals அங்கே தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் தாங்க இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, வழக்கமாக நம்ம வீடியோவில் எப்போவுமே எங்கெங்கே கம்மி ரேட்டுக்கு ஹோல்சேல்லாம் கிடைக்குதோ அங்கே தான் எடுத்து போடுவோம். அப்படித்தாங்க இங்கே சமையல் பாத்திரம் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடை வைக்கிறதுனாலும் சரி, மண்டபத்துக்கு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, இங்கே வந்து பாத்திரம் எடுக்கலாம். எங்கே போய் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அதை விட இங்கே பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட். அந்த அளவுக்கு எல்லாம் ரேட்டு கம்மியாக சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறத விட வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, இது நேம் என்னங்கக்கா?
இது வந்து ஸ்மார்ட் ரைஸ் பாட்மாங்கப்பா. இது வந்து நீங்கள் சாதமும் வச்சுக்கலாம், நீங்கள் குழம்பும் வச்சுக்கலாம், நீங்கள் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு உண்டான டிஷ்ஷாகவும் செஞ்சுக்கலாம்.
ஓகேங்கக்கா. ஆ ஆ
இதை எடுத்து விளக்கமாக சொல்லட்டுங்களா என்னென்னங்கிறது?
ஓகேங்கக்கா. ஆ சொல்லுங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா இது குழம்பு கூட வச்சுக்கலாம்ப்பா. நான் அடிக்கணும் குழம்பு வச்சுக்கலாம்.
சும்மா குழம்பு மட்டும் வச்சுக்கலாம்.
அடிக்கணும் பாருங்கள், நல்லா திக்காக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
சரிங்களா? அதே மாதிரி இதை வந்து இப்போ எல்லாமே கஞ்சி வடிக்க சாப்பிட சொல்கிறாங்கல்ல, அதுக்காக வந்து இப்போ சாப்பாடு வச்சு விட்டுட்டு நீங்கள் இதில் சாப்பாடு அரிசி ரெண்டும் கலந்து இதில் வச்சு விட்டிங்கன்னா
ஆ ஆமாங்கக்கா. ஆ ஓகேங்கக்கா.
அவ்வளோதான். இதில் மூடி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் அடியில் போய் கஞ்சி வந்து ஸ்டோர் ஆகிக்கும்.
ஆ
வந்து இது வந்து ஸ்டோர் ஆகிக்கும் உங்களுக்கு.
ஓ, இதுலேயே ஸ்டோர் ஆகிக்கும்.
சாப்பாடு வடித்த சாப்பாடு ஆட்டியே ஆயிரும்.
ஓகேங்கக்கா. ஓ, தனியாக இந்த கஞ்சி வடிக்கிறதெல்லாம் வேலை மீதி.
நீங்கள் வச்சு வடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதே இல்லைங்கண்ணே.
ஆ ஆ ஓகேங்கக்கா.
இப்போ நீங்கள் அப்படியே இதை எடுத்துட்டிங்கன்னா இதில் சாப்பாடு இதில் நின்றுக்கும், கஞ்சி வந்து இங்கே ஸ்டோர் ஆகிக்கும் உங்களுக்கு.
அதுவே ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். ஆ ஓகேங்கக்கா, ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும்.
வடித்த சாப்பாடு நல்லா நல்லா இதாகிக்கும் உங்களுக்கு.
ம்.
குக்கர் வச்சு விசில் வரணும், விசில் கவுண்டிங்க்கு அதுக்காகலாம் இல்லை, ஈஸியாக நம்ம மெத்தடில் கொடுத்துருக்குறாங்கப்பா.
ஆ ஓகேங்கக்கா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1500 ரூபா அப்படி வருதுப்பா.
1500 ரூபாயாங்க்கா.
1500 ரூபா வரும்.
ஓகேங்கக்கா. குழம்பு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், சாப்பாடும் செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம்.
குழம்பும் வச்சுக்கலாம், ஒரே இதுலேயே வந்து டபுள் பர்பஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகேங்கக்கா.
குழம்பும் வச்சுக்கலாம், சாதமும் வச்சுக்கலாம்.
ஆ 2 in 1.
அதுலேயே வந்து அந்த குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு இதில் மூடி வச்சுக்கலாம். ரெண்டு இதாக கிளாஸ் லிடாகவே கொடுத்துருக்குறாங்க.
ஆ சரிங்கக்கா.
நல்லா ஹெவியாகவே இருக்குது கண்ணு, ஹெவியாக இருக்கும்ப்பா.
ஹெவியாக இருக்கும். ஆ ஓகேங்கக்கா.
அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாங்களா? இப்போ மொதல் பார்த்தது பார்த்தீங்கன்னா வந்து அதில் சாதம் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், அது சர்வ் பண்ணலாம், அது மட்டும் தானே சொன்னேன்.
ஆ சரிங்கக்கா.
இதுவும் சேம் அதே மாதிரி தான். இது வந்து ஆல் இன் ஒன்.
ஆ
இது அது பேர் ஆல் இன் ஒன் தான் கொடுத்துருக்குறாங்க.
பேர் ஆல் இன் ஒன் தான்.
ஆல் இன் ஒன்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது சாதம் வைக்கிற ஸ்டேஜ்லேயே சாதம் வைக்கிறதே இருக்குது.
ஆ ஓகேங்கக்கா.
அதுலேயே வந்து ஸ்டீமர் உங்களுக்கு காய் அந்த மாதிரி ஸ்டீமர் இருக்குது, காய் கார்ன் அந்த மாதிரிலாம் வேக வைக்கிறதுக்கு இதாகவும் கொடுத்துருக்காங்க.
ஓ, ஸ்டீமரும் இருக்குது. ஆ ஆ சரிங்கக்கா. ஆ லிட்டும் இருக்கு.
அதுக்கு வந்து பாருங்கள் கிளாஸ் லிட்டும் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாத பட்சத்தில் நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி தட்டு கொடுத்துருக்காங்கப்பா.
ஆ ஓகேங்க்கா. ஆ. இட்லி தட்டும் இருக்கா இதுக்கு?
இட்லி தட்டு பாருங்கள், 4 பிளேட் உள்ள இட்லி தட்டு கொடுத்துருக்காங்க.
ஓ!
ஈஸியான இதுதான்.
எல்லாமே இருக்கு இதுல.
அதுதான் ஆல் இன் ஒன். அதாவது சாப்பாடும் வச்சுக்கலாம், குழம்பும் வச்சுக்கலாம், இட்லியும் வச்சுக்கலாம்.
ஆ ஓகேங்க்கா.
அது இல்லாமல் கார்ன் அந்த மாதிரி எல்லாமே வேவிச்சுக்கலாம்.
ஓகேங்க.
உங்களுக்கு ஒரு பாத்திரத்துலேயே வந்து மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ ஓகேங்க்கா. ஆ. அதனால தான் ஆல் இன் ஒன்னு வச்சிருக்காங்க.
அதுதான் ஆல் இன் ஒன்னாக வச்சுருக்குறாங்க.
ஓகேங்க்கா. என்ன பிரைஸ் வருதுங்க்கா?
ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2250 ரூபா வருதுங்கண்ணா.
2250.
250ப்பா.
ஆ ஓகேங்க்கா. ம்.
இப்போ இவ்வளோ நேரம் செம்பு பித்தளை பார்த்தீங்க. அடுத்து பாருங்கள் சில்வரில் தண்ணி பானைங்கண்ணு.
ஆ சரிங்க்கா. சில்வர்ல. ஆ.
இது தண்ணி பானையாக யூஸ் பண்ணுவாங்க, பணியார குடமும்பாங்க.
ஆ ஓகேங்க்கா. என்ன குடம்க்கா?
பணியார குடம்.
ஓ! பணியார குடமா? ஆ.
பணியார குடம்னா வந்து இப்போ பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்புகிறீங்கல்ல, அதுக்கு இது ஃபுல்லாக பலகாரம் அந்த மாதிரிலாம் வச்சு அனுப்புவாங்க.
ஆ. ஓ!
இது இந்த மாடல்லையும் வச்சு அனுப்புவாங்க,
அப்படியா? சரி. ஆ சரிங்க்கா.
இந்த மாடல்லையும் வைப்பாங்க.
ஆ இதெல்லாம் அந்த பழைய மாடல் தானேங்க்கா.
இது வந்து சொப்பு குடம்பாங்க, தீர்த்த குடம்லாம் எடுத்துகிட்டு போவாங்கல்ல, இது கோயிலில் தண்ணி ஊற்றுறதுக்கு இதுக்கு எல்லாமே யூஸ் ஆகும்.
அந்த கோயில்லாம் பார்த்துருக்கேன். ஆமா. கோயில்லாம் மேக்ஸிமம் இந்த இந்த ஷேப்ல தான் இருக்கும்.
சீர் சாமானத்தில் இதெல்லாம் மஸ்ட்டு, இது கொடுத்து ஆகணும், இந்த மாதிரிலாம் கொடுக்கணும்.
ஆ சரிங்க்கா. இதெல்லாம் சீர் குடுக்கறதுக்கு முக்கியமானது.
சீர் கொடுக்கறதுக்கெல்லாம் யூஸ் ஆகிறது தான்.
ஆ ஓகேங்க்கா.
இது ஒரு மாடல் தானே.
ஆ சரிங்க.
அதுலேயே வந்து தண்ணி பானை பாருங்கள், பெரிய சைஸ் இது. இதெல்லாம் ஒரு குடம் தண்ணி தாராளமாக பிடிக்குங்கண்ணே.
ஓகேங்க்கா.
இது ஒரு மாடல். இது
ஆ ஓகேங்க்கா. இது வந்து ஒரு குடம் தண்ணி ஃபுல்லா பிடிக்கும்.
ஒரு குடம் தண்ணி பிடிக்குங்கண்ணே. இதுலேயும் சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது.
ஆ சரிங்க்கா.
இப்போ இது 8ஆம் நம்பர்னால் சின்னது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் நம்பர்லேருந்தே எடுக்கலாம்.
ஆ இதெல்லாம் வீட்டு யூஸ்க்காக.
வீட்டு யூஸ்க்கு உண்டானது. வீட்டு கிச்சனில் கம்பல்சரி எல்லா வீட்லேயுமே இருக்கணும்ல, தண்ணி ஊற்றி வச்சா தானே புழங்க முடியும்.
ஆ சரி. ஆமா. கண்டிப்பா இருக்கும். ஆ ஆமாங்க்கா. பிளாஸ்டிக் யூஸ் பண்றதுக்கு இந்த மாரி ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பிளாஸ்டிக்கே எல்லாம் முடிஞ்ச வரை தவிர்க்க சொல்கிறாங்க கண்ணு.
ஆ ஆமாங்க்கா.
இப்போ எல்லாமே எல்லாம் ஆர்ஓ போட்டுக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து அது அதோட இது வராது.
ஆ. ஆமாங்க்கா.
இதெல்லாம் வந்து பாருங்கள், சில்வரில் இது ஒரு மாடல்லையும் இருக்குது கண்ணு.
ஆ சரிங்க்கா. நெறைய நெறைய சைஸ்ல இருக்கு.
நிறையா சைஸ் இருக்குது கண்ணு. இப்போ நம்ம ஒரு விசேஷத்துக்கு இப்போ கிரகப்பிரவேசம் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிறையா கொத்துக்காரங்களுக்கெல்லாம் வேலை செய்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுனா கூட எல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸு எல்லாம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ஓகேங்க்கா. ஆ. ஆ ஆமாங்க்கா. ஆ சரிங்க்கா.
500 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரையுமே எடுக்கலாம்.
ஆ.
சில்வர்லேயும் கொடுக்கலாம், பித்தளையிலையும் கொடுக்கலாம்.
ஓகேங்க்கா.
எதுனாலும் என்ன சொல்கிறது, 50 பீஸ் 500 பீஸ் அப்படிலாம் கொடுக்குறாங்க.
ஆ.
இப்போ நம்ம சிட்டு ஆர்டரு, தீபாவளி ஃபண்டுக்கெலாம் போடுறாங்களே கண்ணு, அதுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க.
ஆ. ஆ ஆமாங்க்கா. ஆ சரிங்க்கா.
அடுத்து அரிசிலாம் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்களே கண்ணு.
ஆ ஆமாங்க்கா.
இதெல்லாம் ஒரு 10 கிலோ பிடிக்கிறதுலேருந்தே இருக்குது. 5 கிலோ 10 கிலோ பிடிக்கிற சைஸ்லேருந்தே இருக்குது.
இதில போட்டு வச்சுக்கலாம். ஆ சரிங்க்கா.
அடுத்து இந்த சைஸு, இதுலேயும் வந்து அதாவது சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது. ஒவ்வொன்றும் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எடை கணக்கு தான் அது.
ஓகேங்க்கா. இது அதோட சின்ன சைஸுங்க்கா?
இது இல்லை அதே சைஸ் தான், குவாலிட்டி இருக்குது.
ஆ.
லைன் இருக்குது, இது ப்ளைனாக இருக்குது.
ஓ! ஓகே, ஓகேங்க. இது பிளைனு.
உங்களுக்கு குவாலிட்டி வைஸாக இருக்குது.
ஓகேங்க்கா.
ஆமாங்கண்ணா.
அதுலேயே பாருங்கள் ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்கும், டிசைன் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஓ! டிசைனா இருக்கு.
டிசைனோட பிரிண்ட் கொடுத்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ. அழகா இருக்குங்கக்கா.
மூடியில் வந்து எல்லாமே வந்து பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஆ ஓகேங்க்கா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், அதான் ஹோட்டலுக்குன்ட்டு இங்கே இருக்குது.
ஆ.
அப்படியே எடுத்துக்கிறீங்களா? என்னால் தூக்க முடியாது.
ஆ
ஹோட்டல் கேட்ரிங்க்கு இந்த மாதிரிலாம் எடுக்கலாம் உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா. என்னங்கக்கா இவ்வளோ பெரிய கேரியரா இருக்கு?
ஹோட்டல் கேரியர்ம்பாங்க. ஆமாம், ஹோட்டல் கேரியர்ம்பாங்க அதுக்கு பேர்.
ஆ ஓகேங்க்கா. உங்கள் ஹைட் வர மாட்டேங்குதுங்கக்கா.
ஆமாங்கண்ணே, இதெல்லாம் வந்து பார்சல் இப்போ கேட்ரிங்க்கெல்லாம் எடுக்கிறாங்களம்மா, அதுக்கெல்லாம் இது கம்பல்சரி வேணும்.
ஆ ஆமாங்கக்கா. ஆ சரிங்க.
ஆனால் ரேட்டும் கம்மியாக தாங்கண்ணா வரும். 2000 2500 இருந்து எடுக்கலாம்.
ஓ! அது 2500லேருந்தே இருக்கு.
2500 ரூபாயிலிருந்து எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரி சரிங்கக்கா.
சைஸ் பாருங்க, அதான் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
ஆ ஆமாங்க்கா.
இப்போ எனக்கே பாருங்கள் இங்கே நிற்கிதுன்னா அப்படின்னா இதில் தான் இன்னும் என் உயரம் வரையுமே இருக்குது.
ஆ. ஆ சரிங்க. ஓ! இன்னும் ஹைட்டாகவும் வச்சுருக்கீங்க.
இன்னும் ஹைட்டு இருக்குது, அகலமாக இருக்குது.
ஆ சரிங்கக்கா.
அதான் அது எல்லாமே அதுதாங்கண்ணே.
ஓ! அது ஃபுல்லா வச்சுருக்கீங்க.
அது ஃபுல்லுமே அதே தான் உங்களுக்கு.
ஓகேங்க்கா.
இப்போ அரிசி ட்ரம் பார்த்தீங்கல்ல, அதுலேயே பாருங்கள் மூடி வந்து டைட்டாக மூடுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாங்க்கா. டைட்டா மூடுற மாதிரியாங்க்கா?
இப்போ நமக்கு
ஆமாம், அது சும்மா அது மேலே மேலே வைக்கிற மாதிரி இருந்தது.
மேலாக மூடணுமில்ல, இதுலேயே வந்து நல்லா டைட்டாக மூடலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓ! நல்லா டைட்டா மூடிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, இந்தோ இப்படி மூடிக்கலாம்.
ஆ ஓகேங்க்கா.
அது அதாவது அரிசி தான் போட்டு வைக்கணுங்கிறது இல்லை, நமக்கு இந்த சர்க்கரை பருப்பு இந்த மாதிரிலாம் அதிகமாக வாங்கி வைப்பாங்களா, வருஷத்துக்கே தேவையான மாதிரி வாங்கி வைப்பாங்களா, அப்படிங்கிறப்ப வாங்கி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
சரிங்கக்கா. ஆ. ஆ ஆமாங்க்கா. இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு இது நல்லாயிருக்கும், எதுவுமே ஆகாது.
அரிசி எதுவும் ஆகாது.
எப்படின்னா அரிசிலாம் எப்படின்னா டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணி தானே ஆகணும், அப்படிங்கிறப்ப நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாங்க்கா. கண்டிப்பாக.
இது ஸ்டோரேஜுக்கு இது நல்லாயிருக்கும்.
ஆ ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா. இது என்னதுங்கக்கா?
இது வந்து பாத்திரம் கழுவி போடுற கூடங்கண்ணு.
ஆ ஓகேங்க்கா.
இப்போது வந்து தண்ணி வந்து இதுலேயே ஸ்டோர் ஆகிக்கும்.
ஆ.
ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா இப்போ இந்த ட்ரேல வந்து ஸ்டோர் ஆகிக்கும்.
ஆ.
இதை எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணி தண்ணி கீழே ஊற்றிக்கலாங்கண்ணு.
ஆ ஓகேங்க்கா. ஓ! அப்படியே வச்சுக்கலாம்.
ஈஸியாக தான் இருக்கும், அப்படியே வச்சுக்கலாம் மறுபடியும் நீங்கள்.
ஆ ஓகேங்க்கா.
வந்து உங்களுக்கு கிச்சனுக்கு ரொம்ப யூஸ் ஆகுங்கண்ணு.
இதாங்க்கா? ஆ.
இது வந்து மளிகை ஜாமான் அந்த இதெல்லாமே வச்சுக்கலாம்.
ஓ! அதெல்லாம் வச்சுக்கலாம்.
3 ஸ்டெப் வருது. இது கார்னர்லேயும் அது பாருங்க, கார்னரில் மாட்டலாம்.
ஓகேங்க்கா.
அது அந்த இது அது அது கார்னரில் மாட்டிக்கலாம்.
இது கார்னர்லேயே எதுங்கக்கா? இது ஆ இது கார்னரில் மாட்டுறது. இது வந்து ஆ ஓகேங்க்கா.
இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக மாட்டிக்கிறது. இதுலேயும் வந்து 2 அடுக்கு 3 அடுக்கு அப்படி இருக்குது.
3 அடுக்கு வரைக்கும் இருக்குது.
இருக்குங்கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பித்தளை செம்பில் பார்த்தோம்ல பொங்கடேக்ஸா, இது எல்லாமே வந்து சில்வரில் வருது.
ஆ ஆமாங்க்கா. சில்வரில்.
சில்வர்லேயும் வந்து லைன் வச்சது, லைன் இல்லாத இதெல்லாம் ப்ளைனாக இருக்கும்.
ஓ! ப்ளைன்லேயும் இருக்குது, லைன்லேயும் இருக்குது.
இது வந்து ப்ளைனில் இருக்குது கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோடு போட்டது இருக்குது.
ஆ.
இது கோடு போட்டது, அதாவது அரை கிலோவில் இருந்து 2-3 கிலோ சமைக்கிற வரவுமே சைஸ் வரையாக இருக்குது கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியில் காப்பர் பாட்டம் வச்சது. இது வந்து காப்பர் பாட்டம் வச்சது.
ஆ சரிங்கக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா அடானஸ் எடுத்து நடத்துகிறாங்களா கண்ணு, அடானஸ்க்கு மண்டபத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பக்கெட்ஸு, குழம்பு பக்கெட் இது பாருங்கள்.
ஆ. ஆ ஆமாம். ஆமாம், இந்த மாதிரி குழம்பு பக்கெட்டு, சாம்பார், ரசம்லாம் ஊற்றி.
இதில் 7ஆம் நம்பர்லேருந்து 10ஆம் நம்பர் 12ஆம் நம்பர் வரலுமே இருக்குது.
ஆ ஓகேங்க்கா.
சைஸ் சரியாக இருக்குது கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
அதே பாருங்கள், பெரிய சைஸ் பக்கெட் பாருங்கள். இதெல்லாம் பெரிய சைஸ் பக்கெட்டாக இருக்குங்கண்ணா.
ஆ இதெல்லாம் நல்லா பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது.
நல்லா பெரிய சைஸ் பக்கெட்டாகவே இருக்குங்கண்ணா.
ஓகேங்க்கா.
ம். அதேமாதிரி ஹோட்டல்ஸுக்கெல்லாம் தேவையானது பாருங்கள். உங்களுக்கு இந்த குழம்பு சாம்பார் ரசம் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி சமுக்கம் ஐட்டம் இதெல்லாமே.
ஆ ஹோட்டல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது. ஆ ஆமாங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
இது வந்து சில்வர்லேயே ஜல்லடை கண்ணு, சில்வர் ஜல்லடை.
சில்வர் ஜல்லடை.
இப்போ மாவு இது பண்ணுறதுலேருந்து பிள்ளைங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் ஆகுது.
ஆ ஓகேங்க. ஆ யூஸ் பண்ணுறது. ஓகேங்க.
அது அடுத்து பார்த்திங்கன்னா இட்லி பானை. இட்லி பானை எல்லாமே உங்களுக்கு சில்வர்லேயே உங்களுக்கு பிடியிலேருந்து எல்லாமே சில்வர்லேயே கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சரிங்கக்கா.
பானையும் பெருசாக தான் இருக்கும். நம்ம இட்லி மட்டும் வைக்கணுன்ட்டு இல்லை, வேறு ஏதாவது மல்டி பர்பஸாக நம்ம பார்த்தா நம்ம குழம்பு வைக்கிறது வந்து எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக இருக்கும்.
ஆ ஓ, குழம்பு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆ ஓகேங்க்கா.
அடுத்தது சில்வர் பால் கேனுப்பா.
பால் கேன். ஆ சரிங்க.
இது வந்து சில்வர் பால் கேனுங்க.
ஆ ஓகேங்க்கா.
இது எடுத்திங்கன்னா உங்களுக்கு 450 ரூபா 500 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம் உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா.
அதுலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு 6 ரூபாய் வரையுமே இருக்குது. சைஸ் வரையா ரேட்டு மாறும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்க.
இதுலையே பாருங்க தான், இதெல்லாம் ஒவ்வொரு சைஸு. இது எடுக்கலாம் 350 ரூபாயிலேருந்து எடுக்கலாம். இது 350 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்கண்ணா.
350லேருந்து எடுக்கலாம். ஆ ஓகேங்க்கா.
இது ஏதாவது எடுத்தால் பாருங்கள், இது 3 லிட்ரு 3 லிட்டரில் இருந்து 15 லிட்ரு வரையுமே சைஸ் அவைலபிளாக இருக்கும்.
ஆ சரி. 3லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் இருக்குது.
15 சைஸ் வரையுமே இருக்குதுண்ணா.
ஆ ஓகேங்க்கா.
இது வந்து ட்ரேங்க. இப்போ நம்ம ஏதோ பத்திரிக்கை வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் ஆகும்.
ஓகேங்க்கா. ஆ ஆ நல்லா
அது இல்லாமல் நிறைய பத்திரிக்கை போல் எல்லாமே வந்து பத்திரிக்கை வைக்கிறப்பயே ஒரு தட்டோடயே சேர்த்து வச்சிட்றாங்க.
ஆமாங்க்கா.
பொண்ணு மாப்பிள்ளை பேர்லாம் பிரிண்ட் அடித்து கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி இதுலேயுமே பண்ணலாம். நீங்கள் ப்ளைனாக இருந்தால் இன்னும் ப்ளைன்லேயும் இருக்குது, டிசைன் வச்சதுலேயும் இருக்குது.
இதுலேயுமே பேர் கூட பிரிண்ட் கொடுத்துடலாம். ஆ ஆ சரிங்கக்கா.
இது நிறைய பிளேட்ஸ், அதாவது 1000 பிளேட்டு 500 பிளேட்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து கிடைக்கும்.
ஆ ஓ, ஒன்றா கூட ஆர்டர் பண்ணால் வேணும்.
ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் ஒட்டுக்கா வேணாலும் நாங்கள் ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகேங்க்கா.
நேம் பிரிண்ட் அடிக்கிறது வந்து எல்லாமே பண்ணிக்கலாம்.
ரிட்டன் கிஃப்ட் மாதிரி கூட கொடுத்துர்லாம்.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இது எல்லாமே அதிகமாக போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க்கா. ஓ, ரெகுலராக இதெல்லாம் வாங்குறாங்க.
ரெகுலராக இது எல்லாமே போகிற ஐட்டமே தான்.
ஆ ஓகேங்க்கா.
அதாவது ஒரு வளகாப்புனாலும் சரி, வீட்டில் என்ன விசேஷம்னாலும் வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கம்பல்சரி இப்போ எல்லா வீட்லேயுமே தர்றாங்கல்ல.
ஆ ஆமாங்க்கா.
அப்படிங்கிறப்ப ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டு பத்திரிக்கையோட சேர்த்து வச்சு கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சேர்த்து வச்சு கொடுத்துட்றாங்க.
இது ஈஸி, நல்லாயிருக்கும், ஹெவியாகவும் இருக்குங்கண்ணே.
ஆ சரிங்கக்கா. ஹெவியாக இருக்கும். ஆ
ம். அதுலேயே வந்து லைட் வெயிட்லேயும் இருக்குது உங்களுக்கு. இது பாருங்கள், அதுலேயும் வந்து டிசைன் போட்டிருக்கோம்.
ஓ, இது ஆமாங்க்கா, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.
நல்லா வெயிட்லெஸ், ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், மீடியமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆமாங்க்கா.
அது வந்து வெயிட்டாக பார்த்தீங்க, இது வந்து கொஞ்சம் மீடியம் வெயிட்டாக இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா. ஆ ஆமாங்க்கா. ஓகேங்க்கா. எல்லாமே டிசைனாக இருக்குது.
இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
டிசைன் போட்டு இருக்குது.
டிசைன் போட்டே இருக்கும், நல்லா ஃபேன்சியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ இது என்ன ப்ரைஸ் வருதுங்க்கா?
50 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க.
வெறும் 50 தான்.
50 ரூபா தான்.
இவ்வளோ பெரிய தட்டு 50 ரூபாய்க்கா?
ஆமாங்கண்ணா.
பரவாயில்லைங்கக்கா.
அதுலேயே பாருங்கள் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே நல்லா, இதுலேயும் பாருங்கள், இது நல்லா வெயிட்டாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆமாம், வளகாப்பு ஃபங்க்ஷன் கொடுக்கலாம்.
இதுலேயும் டிசைன் போட்டு தான் இருக்கும். இது இந்த வளகா ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். நல்லா வளகா ஃபங்க்ஷன் கொடுக்கலாம்.
இது எல்லாமே ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்.
இது எல்லாமே ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் தான் சார். என்ன இதுலேயே பாருங்கள், அதுலேயே சின்னதுலேருந்து 20 ரூபாயிலேருந்து எடுக்கலாம் நீங்கள்.
ஆ ஓகேங்க. ஆ குட்டியாக. ஆ இது வெறும் 20 ரூபா தான்.
இது வெறும் 20 ரூபா தான்.
பரவாயில்லைங்க. 20 ரூபாயிலேருந்து எப்படின்னா ரிட்டன் கிஃப்டெல்லாம் ஈஸியாக கொடுக்கலாமே.
நல்லா தாராளமாக கொடுக்கலாம். இப்போ எல்லாமே ஒரு வீட்டுக்குன்ட்டு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு இல்லை வளகா ஃபங்க்ஷனு அப்படிங்கிறப்ப வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாருமே கொடுக்குறாங்கல்லப்பா.
கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்கக்கா.
அதுக்கெல்லாமே இது நல்லா தாராளமாக கொடுக்கலாம். 20 ரூபாயிலேருந்து 30 40 ரூபா வரலுமே இதில் எடுக்கலாம்.
ஓகே. ஆ
அது பெரிய சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய்க்கு மேலே போயிடும்.
ஆ சரிங்க. 50 ரூபாய்க்கு மேலே போயிடும்.
ஆமாங்க.
ஆ ஓகேங்கக்கா.
இது ஸ்டோரேஜ் கண்டெய்னர். சமையல் கட்டில் இல்லாத வீட்லேயுமே இருக்கும்.
ஆ ஆமாங்கக்கா.
உப்பு, கடுகு, மிளகு, ஜீரகம் அப்படிலாம் போட்டு வைப்பாங்கள்ல.
ஆ ஆமாங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா இது 3 சைஸ் வரும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரலுமே இருக்குது.
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ஆ
அதாவது என்ன சொல்கிறது, 1/4 கிலோவில் இருந்து 5 கிலோ போடுற 10 கிலோ போடுற வரலுமே இருக்குது.
10 கிலோ போடுற வரைக்குமே இருக்குது.
1/4 கிலோ, அரை கிலோ, 5 கிலோ, 10 கிலோ அந்த மாதிரி எல்லா சைஸுமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்கக்கா.
இது எடுத்திங்கன்னா ஒரு 50 ரூபா 70 ரூபா அப்படி இருந்து எடுக்கலாம் நீங்கள்.
ஓ 50 ரூபா 70 ரூபாயிலேருந்து இருக்குது.
50 ரூபா 70 ரூபாயிலேருந்தே எடுக்கலாம் நீங்கள்.
ஆ சரிங்கக்கா.
இது எல்லாமே வந்து அதாவது 1 கிலோ பிடிக்குங்கண்ணா. இது 1 கிலோ பிடிக்குங்கண்ணா.
1 கிலோ. ஆ ஆ ஓகேங்கக்கா.
அதேமாதிரி அதான் பெரிய சைஸ் வரலுமே எடுக்கலாம் நீங்கள். அதான் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பெரிய சைஸ் தான் உங்களுக்கு.
நல்லா பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குது. எல்லா வீடுங்களையும் இப்போ வந்து பன்னீர்லாம் வந்து கடைங்களை வாங்குற காட்டிலும் வீடுங்களில் செய்கிறதா அதிகமாக இருக்குது.
வீட்டிலே செய்கிறது. ஆ ஓகேங்கக்கா.
வீட்லேயே செய்கிறாங்க. அதுக்காக இது வந்து பன்னீர் மோல்டு. இது
ஓ ஓகே ஓகேங்கக்கா. இதில் வந்து பன்னீர் செய்கிறதுக்காங்க்கா?
பன்னீர் செய்கிறதுக்காண்ட வீடுங்கள்லேயே நம்ம வந்து பன்னீர் செய்கிறோம்ல, கடைங்களில் வாங்குறத காட்டிலும் இது வந்து வீட்லேயே வந்து ஹைஜீனிக்காக செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது பன்னீர் மோல்டு புதுசாக வந்திருக்குங்கண்ணா.
ஆ ஆ வீட்டிலே செஞ்சுக்கலாம். ஆ ஓகேங்கக்கா. இது என்ன ப்ரைஸ் வருங்கக்கா?
இது வந்து எடுத்திங்கன்னா 200 ரூபாயிலேருந்து எடுக்காங்கண்ணா. 3 சைஸ் இருக்குது.
200 ரூபாயிலேருந்து இருக்கும். ஆ சரிங்கக்கா.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்சு, இப்போ மே மாதம் இல்லை, இனிமேல் வந்து ஸ்கூல் திறப்பாங்க.
ஆ லஞ்ச் பாக்ஸ். ஆ ஆமாங்க்கா. ஸ்கூல் டைம்லலாம் புதுசாக வேணும்னா கேட்பாங்க.
அதுக்குன்னே வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாம் புதுசாக தான் வேணும் நடம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் டப்பா, லஞ்ச் பாக்ஸு அந்த மாதிரி எல்லாமே இருக்கும்.
ஆ ஓகேங்கக்கா. ஆ குட்டி குழந்தைங்களுக்கு இருந்து இருக்குது.
சைஸ் வாரியாக இருக்கும். லாக் வச்சது, லாக்கு குழந்தைங்க விரும்பி எடுத்துகிட்டு போவாங்கல்ல கண்ணா.
ஆ நல்லா ஸ்மைலியோடு இருக்குது. ஆ ஆமாங்கக்கா.
இது வந்து பாருங்கள், லாக் வச்ச மாதிரி இருக்கும். அது இதுலேயே வந்து உங்களுக்கு உள்ளே ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு கொடுத்து விட்றதுக்குன்ட்டு உங்களுக்கு பாருங்கள், உள்ள கிண்ணத்தோடையே தந்திருப்பாங்க அவங்களுக்கு.
ஆ ஆ ஓகேங்கக்கா. ஆ மேலே வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட போட்டு கொடுத்துடலாம்.
உள்ள மேலே மேலே ஸ்நாக்ஸ் டப்பா தான் தனியாக தானே கொடுத்து விட்றாங்க இப்போ எல்லாமே.
ஆ ஆமாங்கக்கா.
இது வந்து கொஞ்சம் ஏதாவது சாதம் வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், முட்டை அந்த மாதிரி வச்சு விடலாம்.
ஆ
இதுலேயே வச்சு விடலாம் குழந்தைங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா.
அந்த மாதிரி லாக்கும் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
சதுரத்தில் சேம் அதே மாதிரியே தான். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு எங்களுக்கு எல்லாமே நல்லா யூஸ் ஆகுங்கண்ணா.
ஆ ஓகேங்கக்கா.
இதுலேயே அந்த மாதிரி பிளேட் வச்சே இருக்குது.
ஓ இதில் ஸ்நாக்ஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது பொரியல் மாதிரி கூட வச்சுக்கலாம்.
ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆமாங்கண்ணா, பொரியலும் வச்சுக்கலாம்.
ஆ ஓகேங்கக்கா. இப்போ மே மந்த்தில் இது நல்லா ஓடும்.
எல்லாமே நான் மே மாதம் ஃபுல்லாக இதே தான் வேலை.
இதே தான்.
ஆமாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து தனியாக ஸ்நாக்ஸ் போட்டு விட்றதுக்கு சின்ன டப்பாலேருந்து இருக்குது.
ஆ ஓகேங்கக்கா.
இதில் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா த்ரெட் டப்பாம்பாங்க.
த்ரெட்டு.
லீக் ஆகாத இருக்கிறதுக்கு குழம்பு எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி இதுக்கு வந்து லீக் ஆகாத இருக்கிறதுக்காக வேண்டியது.
ஓ ஓகே ஓகேங்கக்கா. நல்லா லீக் ஆகாமல் இருக்கும். ஓகேங்கக்கா.
இது என்னதுங்கக்கா?
இது வந்து நம்ம சாதம் அந்த மாதிரிலாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக. ஆ ஆ சரிங்கக்கா.
இப்போ சூடாக சாப்பாடு வச்சு, இப்போ டைனிங் டேபிள் வேறு, இது என்ன டைனிங் டேபிளில் வச்சு சாதம் பரிமாறுறதுக்கு குழம்பு அந்த மாதிரி எல்லாமே வந்து பரிமாறலாம்.
ஓ, டைனிங் டேபிள் ஐட்டம் இதெல்லாம். ஆ ஓகேங்கக்கா.
இதுலேயே வந்து 2-3 ஸ்டவ்லையும் வைக்கலாம்.
இப்போ ஸ்டவ்லலாம் வைக்கக்கூடாதாங்க்கா அது?
அதான் கரண்ட் அடுப்புலையும் வைக்கலாம், நார்மல் கேஸ் ஸ்டவ்லையும் வைக்கலாம்.
ஓ, ஸ்டவ்வில் வைக்கலாம். ஆ ஓகே. ஆ சரிங்கக்கா.
இதில் வச்சு சமைக்கவே செய்யலாங்கண்ணே.
சமைக்கவே செய்யலாம்.
அதாவது பரிமாறுறதுக்குன்னு இல்லை, சமைச்சு அப்படியே கொண்டு வந்து நீங்கள் பரிமாறலாம்.
ஆ ஆ ஓகேங்கக்கா.
நீங்கள் அதில் இதுலேயும் போட்டு வைக்கணுங்கிறதே இல்லை. நீங்கள் இப்போ ஹாட் பாக்ஸ் இருந்தால் ஹாட் பாக்ஸில் போட்டு வைப்போம்.
ஓகே ஓகேங்கக்கா. ஆ
இதெல்லாம் அப்படியே சூடாக சமைச்சது அப்படியே எடுத்து வச்சு நீங்கள் தாராளமாக வந்து டைனிங் டேபிளில் வச்சிடலாம்.
எடுத்து வச்சு. ஆ சரிங்கக்கா.
அழகாக எடுத்து சர்வ் பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரி.
அது வந்து ஹேண்டில் வச்சது, இது வந்து ஹேண்டில் இல்லாதது.
ஆமாங்கக்கா. ஓ, இது ஹேண்டில் எல்லாமே.
இதுலேயும் வந்து ஹேண்டில் இல்லாதது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ சரிங்கக்கா.
நல்லா இங்கே பாருங்க, குமிழுக்கெல்லாம் வந்து நல்லா கல்லெல்லாம் வச்சு டிசைன்லாம் வச்சுருக்குறாங்க.
ஆ ஓகேங்கக்கா.
அழகாக இருக்குது பாருங்க
ஆ சரிங்க. ஆமாங்கக்கா.
பாருங்க.
ஆ ஓகேங்கக்கா.
சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து காயும் வடிச்சுக்கலாம்.
ஓகேங்கக்கா.
காய், கீரை, இப்போ இது வடை இந்த மாதிரிலாம் எண்ணெயெல்லாம் வடிக்கலாம்.
ஆ ஓகேங்கக்கா. ஆ காயெல்லாம் வடிச்சிக்கிறதுக்கு. ஆ ஓகே.
எண்ணெயும் வடிஞ்சிக்கும் உங்களுக்கு.
எண்ணெயும் வடிஞ்சிக்கும்.
பலகாரம் சுட்டு போட்டிங்கன்னா எண்ணெய் வடிக்கிறதுல எண்ணெய் வடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ சரிங்கக்கா.
காய், கீரை அந்த மாதிரி எல்லாமே மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ
இது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் சரியாக இருக்குது.
சரிங்கக்கா.
5ஆம் நம்பர்ல இருந்தே 12ஆம் நம்பர் வரையுமே இருக்குது.
சரிங்க. 5ஆம் நம்பர்லேருந்து 12ஆம் நம்பர் வரைக்கும்.
5ஆம் நம்பர் 12ஆம் நம்பர் வரையுமே இருக்குது.
ஓகேங்கக்கா.
ரைஸ்லாம் வந்து 1 கிலோ அந்த மாதிரிலாம் போடுறீங்கல்ல, அப்படிங்கிறப்ப நல்லா தண்ணியெலாம் வடித்து போடுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆ ஆமாங்கக்கா.
இதுலேயும் 5, 6, 7 சைஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்கக்கா. ஓ, 6, 7 சைஸ் இருக்குது.
இருக்குது. இது வந்து ஃப்ரூட் கவர். இப்போ இதுலேயே வந்து நீங்கள் ஏதாவது காய் அந்த மாதிரி, சாரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு இப்படி மூடி வச்சுக்கலாம். நீங்கள் ஈ முக்காமல் இருந்துக்கலாம்.
ஓ, மூடி வச்சுக்கலாம். ஆ ஆ
இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மல்டி பர்பஸ். அதாவது இது போட்டால் உங்களுக்கு ஈ முக்காமல் வச்சுக்கலாம். இதை எடுத்தீங்கன்னா நீங்கள் காய், கீரை அந்த மாதிரி எல்லாமே வடிச்சுக்கலாம்.
ஆ ஆமாங்கக்கா. ஆ ஓகேங்கக்கா.
உங்களுக்கு மல்டி பர்பஸாக இருக்கும்.
வடிக்கிறது முன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், மூடி வச்சுக்கலாம்.
மூடியும் வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ சரிங்கக்கா.
நாளிம்பாங்கப்பா, சேவநாளி, சந்தகமனை, சந்தகமனம்பாங்க.
என்னதுங்கக்கா? சேவனாளி. ஆ ஆ ஓகேங்கக்கா.
இது பாருங்க, அதாவது காரு ஓட்டுற மாதிரியே.
இந்த இடியாப்பம் செய்கிறதுன்னு கூட சொல்லுவாங்க.
இட்லி, இதில் வந்து இட்லி சுட்டு போடுவாங்க கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
இடியாப்பம்னா வந்து நம்ம மாவில் பிணைஞ்சு போடுவாங்க.
ஆ சரிங்கக்கா.
இது வந்து இட்லியை வச்சு அப்படியே போடுறது தான் இது.
ஆ இட்லி வச்சு அப்படியே இது சுற்றணும்.
இதே பாருங்க, 2 மாடலாக இருக்குது உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா.
இது ஒரு மாடலா.
ஆ
அடுத்து பாருங்க, கார் பஸ் ஓட்டுற மாதிரியே இருக்கும்.
<laughs> ஓ, அந்த மாதிரி ஸ்டேரிங் மாதிரி.
கார் பஸ் ஓட்டுற மாதிரியே இருக்கும் பாருங்க. ஸ்டேரிங் இது, அது பேரே ஸ்டேரிங் தான்.
ஆ ஓகேங்கக்கா. <laughs>
ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இது ரெண்டு இதில்.
இதெல்லாம் எல்லா வீடுங்கள்லையுமே வச்சுருப்பாங்க உங்களுக்கு. இது
ஓகேங்கக்கா. ரெண்டு இதில் எதுங்கக்கா ஈஸியாக இருக்கும்?
ரெண்டுமே பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தோம்னா ஈஸியாக, அதாவது அங்கே சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் இருக்குதா இல்லையா, இது ஓட்டுறதுக்காகவே இது வந்து செய்வாங்களே.
ஆ ஆ சரிங்கக்கா.
நல்லா இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல்ஸ்க்குன்னு பார்த்தீங்க, ஹோட்டல்ஸ்க்குன்னா என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் கடைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மசாலா டப்பா.
ஆ ஆ சரிங்கக்கா.
இது பாருங்க,
ஓ, இந்த மசாலா டப்பாவாங்க்கா?
இது வந்து மசாலா டப்பா. இதில் இது எடுத்தீங்கன்னா வந்து இது எல்லா பொடியும் வச்சுக்குவாங்க.
ஆ சரிங்கக்கா. எல்லா பொடியுமே போட்டுக்கலாம்.
ஃபாஸ்ட் ஃபுட் கடைங்களுக்கெல்லாம் இது ரெகுலராக இது போயிட்டுருக்கு பாருங்க.
ஆ சரிங்கக்கா.
இதுலேயுமே வந்து 6ஆம் நம்பரு
ஆ.
6 கிண்ணம் இருக்குது, 12 கிண்ணம் வரலுமே இருக்குது. இதுலேயே வந்து சைஸ் வாரியாக இருக்குது.
ஓகேங்க்கா. வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுலேருந்து இருக்காங்க்கா?
வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது அது தனியாக இருக்குது.
ஓ, அது தனி.
இது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டுக்குன்னே வந்து உங்களுக்கு 6 கிண்ணத்துலேருந்து 12 கிண்ணம் வரையிலுமே இருக்குது.
ஓ, அதுலேயுமே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
இருக்குது. அதுலேயும் காட்டுறேன் வாங்க.
ஆ சரிங்கக்கா.
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் இது பாருங்கள்.
ஆ.
இது வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்டாக தெரியும்.
ஆ ஆமாங்க்கா.
இப்போ அது வந்து சும்மா அப்படியே மூடி வச்சிட்றோம்ல, இது வந்து அப்படியே டிரான்ஸ்பரண்டாக தெரியும்.
ஆ சரிங்கக்கா. ஓ, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு என்ன திங்ஸ் உள்ள இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு.
ஆ, மேலேருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இது பாருங்கள், கிண்ணம் பாருங்கள், 6 கிண்ணம் வரும்.
ஆ ஓகே, மொத்தம் 6 வருது.
இது பாருங்கள் டிரான்ஸ்பரண்ட் லிட்டு.
ஆ ஓகேங்க்கா.
இந்த இது ஸ்டிக்கர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும்.
ஆ சரிங்கக்கா.
உங்களுக்கு உள்ள என்ன பொடி வச்சுருக்குறோம், எவ்வளோ இருக்குதுன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்கண்ணா உங்களுக்கு.
ஓப்பன் பண்ணாமே என்ன பொடி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்க்கா.
அது இருக்குது. வேறு டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம். அடுத்தது வந்து இதில் இருக்குது. இதுலேயும் பாருங்கள், இது 6ஆ, இது பாருங்கள் 9 இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க்கா.
இதில் 9 டப்பா இருக்குது பாருங்கள்.
ஓ, இது மொத்தம் 9 இது வச்சுக்கலாம். ஆ ஓகேங்க்கா.
இதில்
இதெல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது.
இது எல்லாமே வீட்டுக்கு யூஸ் ஆகிறது தாங்கண்ணா.
ஆ சரிங்கக்கா.
இது வந்து ரெகுலராக நம்ம ரவுண்ட் சைஸ் வந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல, அதே வந்து உங்களுக்கு கிளாஸ் லிட்டில் கொடுத்துருந்தாங்க.
ரவுண்ட் ஷேப்பாக இருக்குது. ஆ ஆமாங்க்கா. ஆ.
இது வந்து ரவுண்ட் சைஸ் உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா.
இதுலேயும் பாருங்கள் 7 கிண்ணம் வரும். அது மசாலா கொட்டாமல் இருக்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லிட்டு மேலே கொடுத்துருப்பாங்க.
இதில் 7 வருமாங்க்கா? ஆ 7.
இந்த லிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு மசாலா ஒன்றோட ஒன்று கலந்துக்காது உங்களுக்கு வச்சுக்கோங்க.
ஓகேங்க்கா. இது வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்காக. ஆ சரிங்கக்கா.
அடுத்தது எல்லாமே டம்ளர்ஸ் தானே.
ஆ சரிங்கக்கா.
டம்ளர்ஸ் பாருங்கள், அதான் உங்களுக்கு இந்த சைஸ்லேருந்தே எடுக்கலாம். நீங்கள் ரொம்ப குட்டியூன் சைஸ்லேருந்தே எடுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு 100 ml 50 ml பிடிக்கிற சைஸ்லேருந்தே உங்களுக்கு இதெல்லாம் தண்ணி டம்ளர் பாருங்கள், நல்லா பெரிய சைஸ்லேருந்தே எடுக்கலாம் நீங்கள்.
ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
இதெல்லாம் பாருங்கள் டிசைன் போட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓ, டிசைன்ஸ்லேயும் இருக்குது.
ஆமாம், நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
நிறைய மாடல்ஸில் இருக்குங்கக்கா. ஓகேங்க்கா.
ஓ, அதான் இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் அப்படியே ஒரு கவர் எடுத்துக்கணும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
ஆ ஓகேங்க்கா.
அடுத்து கேஸ்ட் அயன் பார்க்கலாமா?
ஆ.
கேஸ்ட் அயன் இண்டஸ் அயன் ஆன்லைனில் கொடுப்பாங்க.
ஆ ஓகேங்க்கா. கஷ்டம்.
ஆனாலும் அதை காட்டிலும் நம்ம வந்து கம்மி ரேட்டாக தான் இருக்கும்.
ஓ, ஆன்லைனோட இதில் உங்கள்கிட்ட கம்மியாக இருக்கும்.
நம்ம ஆன்லைன் காட்டிலுமே இது கம்மி ரேட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு.
சரிங்கக்கா.
இது வந்து ஆப்போசிட்டுங்கன்னு.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா இது பனியார்கல். பனியார்கல் 7 குழி, 9 குழி, 12 குழி எல்லா சைஸுமே இருக்குது, அவைலபிளாக இருக்கும்.
பன்னீர்கள் எல்லா சைஸுமே வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கக்கா.
இது வந்து ஃப்ரை பேன் நல்லா உட்டன் ஹேண்டில் கொடுத்து நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு.
ஆ சரி. ஆ ஹெவியாகவே. ஆ சரிங்கக்கா.
ஆமாம், எல்லாமே இது எல்லாமே சீசனிங் பண்ணுதுப்பா. எல்லாமே பழக்கணும்பாங்கல்ல, பழக்க வேண்டியதே இல்லை.
எல்லாமே சீசனிங் பண்ணுது. ஆ பழக்கம்லாம் தேவையில்ல.
நீங்கள் போனோடனே கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதான். மாவு இதெல்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிடலாம்.
ஓகேங்க்கா. ஆ சரி சரிங்கக்கா.
நீங்கள்
எல்லாம் பழக்கி வச்சுருவீங்களாங்க்கா?
பழக்கி அதுதான் சீசனிங் பண்ணுது.
ஓகே.
இது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைப்ளைலேயே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க.
ஆ சரிங்கக்கா. ஆ ஆ சரிங்கக்கா.
நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைப்ளையே தான்.
ஆ ஓகேங்க்கா.
குக்கிங் பாட்டு, ரைஸ் பாட்டும்பாங்க.
என்னங்கக்கா? ஆ ஓகேங்க்கா.
சாப்பாடே இதில் வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஆ சாப்பாடு வச்சுக்கலாம்.
கிளாஸ் லிட் வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதாவது சாப்பாடு செஞ்சுட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சு ஒரே பாத்திரத்துலேயே நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க்கா. ஆ ஆ சரிங்கக்கா.
நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ ஓகேங்க்கா.
இண்டக்ஷன்லையும் வைக்கலாம். நீங்கள் சேஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள்.
ஆமாங்க்கா, நல்லாயிருக்கு.
இது ஒரு கடாய், நல்லா டீப்பாக இருக்கும் நல்லா இது.
ஓகேங்க்கா. ஆ
அதுலேயே வந்து இது வந்து உடன் ஹேண்டில் சைடில் கொடுத்த மாதிரி உடன் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க இது.
உடன் ஹேண்டில் சுடாமல் இருக்கணுங்கிறதுக்காக.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
இதில் வந்து இது நான்ஸ்டிக்கே உங்களுக்கு நான்ஸ்டிக்கு மேலே நல்லா ஸ்டீல் இதே நல்லா கொடுத்துருப்பாங்க. இது வந்து கிளாஸ் லிட்டு போட்டிருக்குறாங்க.
ஆ சரிங்க.
ஸ்டீல் லிட்டு வரும்.
ஆ சரிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே சின்ன ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்கனால கொரியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, இப்போ இவங்கெல்லாம் பார்சல் போட்டு விடும்போது பார்சல் கொண்டு வர இடத்துல எல்லாம் உடஞ்சி, அதாவது எப்படின்னா ஒடுங்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டெல்லாம் தள்ளி எல்லாம் இது பண்ணி ஒடுக்கிடுறாங்களாமா. அதனால் திங்ஸ் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் இவங்களால கொரியர் போட்டு விட முடியல. சேலம், ஈரோடு, தருமபுரி இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் தூரத்துலேயே இருந்தீங்கனாலும் சரி, வீட்டுக்கு தேவையான இது, இல்லை வீட்டுக்கு தனியாக குடி போக போகிறீங்க அப்படின்னா எல்லா திங்ஸுமே இங்கேயே வந்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தாராளமாக இங்கே நம்பி வாங்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.